Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டாடா குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு 27 ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த 27 ஸ்டாக்கோட 10 இயர் ரிட்டர்ன் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கு, இதில் லோ ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் எது, ஹை ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் என்ன, இப்போதைக்கு நல்ல அண்டர் வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் என்னென்ன, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாடா குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு 27 ஸ்டாக்கோட 10 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட் ஷோவில் வந்து காட்டியிருக்கேன். இதில் முக்கியமான ஸ்டாக்கோட ரிட்டர்ன்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதனால மற்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட் ஷோவில் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. டாடா மோட்டார் அதாவது 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 55% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டிசிஎஸும் பார்த்தீங்கன்னா 222% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்தியன் ஹோட்டல்ஸ் 659% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் 1109% வரைக்கும் நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதே மாதிரி வோல்டாஸ் 547% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்ததாக டாடா எலெக்ஸி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. 10 வருஷத்தில் 2032% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Tata Steel 222%, Tata Consumer Product Limited 537% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டாடா குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மல்டி பேக்கர் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. 10 வருஷத்தில் 4340% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. டைட்டன் கம்பெனி பார்த்தீங்கன்னா 754%, ரேலிஸ் இந்தியா 43%, தேஜாஸ் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா 8 வருஷம் ரிட்டர்ன் வந்து 330% வந்து கொடுத்துருக்கு. டாடா பவர் 370% வரைக்கும் நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Tata Communication 546%, Tata Chemicals 467% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டாடா டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஐபிஓக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் டேட்டில் 1313இல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கும்போது 12 நவம்பர் 2024 993இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் 24% வரைக்கும் டிக்ளைன் ஆகிருக்கு. டாடா டெலி சர்வீஸ் 666% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டிஆர்எஃப் லிமிடெட் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் -0.24% வரைக்கும் டிக்ளைன் ஆகிருக்கு. கடந்த 10 வருஷத்தில் அதிகமான ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட். இந்த ஸ்டாக்கு தான் 4340% வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. அடுத்ததாக டாடா எலெக்ஸி.
2032% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. தேர்டாக பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட் 1109% வரைக்கும் ரிட்டர்னை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. இதே மாதிரி 10 வருஷத்தில் லோ ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஆர்எஃப் லிமிடெட் -0.24% வரைக்கும் டிக்ளைன் ஆயிருக்கு. அடுத்ததாக Tata steel long product limited பார்த்தீங்கன்னா 41% தான் கெயின் ஆயிருக்கு. ரேலிஸ் இந்தியா பார்த்தீங்கன்னா 43% தான் கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக டாடா டெக்னாலஜி லிமிடெட் கடந்த ஒரு வருஷத்தில் -24% வரைக்கும் டிக்ளைன் ஆயிருக்கு. இப்போதைக்கு டாடா குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு 3 ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்ல அண்டர் வேல்யூவேஷனில் இருக்குது. அதில் முதலாவதாக டாடா மோட்டார்ஸ், டாடா ஸ்டீல், டிசிஎஸ் இந்த 3 ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம பை பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் இந்த ஸ்டாக்கில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஓன் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.